வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு காலையில ஒரு ட்ரிப்புக்கு நாங்க கிளம்பிட்டோம். என்ன ட்ரிப்னா ஏற்கனவே போனதுதான். ஆனா அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும், சில விஷயங்கள் சொல்லாம விட்டுருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து போற இது வந்து கிளாரிட்டியாவும் இருக்கும். ஆஹ் கொஞ்சம் சில விஷயங்களும் நம்ம ஷேர் பண்ணிக்கிடுவோம். எங்க போறோம்னா
நான் நாங்க வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்கா போவோம். நம்ம உறவுகளுக்காண்டியும் வேண்டிக்கிடுவோம்.
கண்டிப்பா, அதாவது இதுக்கு முன்னாடியில இருந்து போய்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நம்ம உறவுகளுக்காண்டி அங்க போய் நாங்க வேண்டிக்கிடுவோம். எங்க போறோம்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீக பயணம் தான். ஆஹ் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போய் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேல உள்ள நல்ல அற்புதமான கோயில், சக்தி வாய்ந்த கோயில். ஆஹ் நிறைய பேர் அதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் நம்மளால முடிஞ்ச அளவு நமக்கு தெரிஞ்ச அளவு போய் எடுத்து போடுவோம். இன்னைக்கு பிள்ளையார்பட்டி தான் கிளம்பி போறோம். காலையில ஏழு மணிக்கு கிளம்பி வந்தாச்சு, வெளியில வந்தாச்சு. ஆஹ் வந்துட்டு இன்னைக்கு வந்து சுட்டி காவியாவை காணும்னு நினைக்காதீங்க. அவளுக்கு வந்து டென்த்து நாக்குல இன்னைக்கு லீவ் போட முடியாதுட்டா, அதனால அவளை விட்டுட்டு தான் போறோம். அவளை எல்லாம் அவளை பேக் பண்ணி, அவளுக்கு வந்து காலையில சீக்கிரமே ஸ்கூலு.
காலைல நாலு மணிக்கு எந்திக்க ஆறு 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 கிளாஸ் பஸ்ஸுக்கு போயிருந்தா சாயங்காலம் வர ஏழு மணி ஆயிருந்தா.
ஆமா, அதனால ஏழு மணி ஏழு ஏழே முக்கால் ஆயிருது.
அதனால
அதனால நாங்க அதுங்களையும் ரிட்டர்ன் ஆயிருவோம். எங்க எங்களுக்கு கோவில்பட்டியில இருந்து பிள்ளையார்பட்டி கொஞ்சம் பக்கம் தானாலும் அவ வரங்குள்ளேயும் நாங்க வீட்டுக்கு வந்துருவோம். மதிய சாப்பாடு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவோம். ஆஹ் அதனால இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் கிளம்பி வாரோம். வாங்க, எங்க ரெண்டு பேருக்கு என்னென்ன எப்படி முடியுமோ அவ்வளவு தூரம் நாங்க வீடியோ எடுத்து போடுறோம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மெயினா ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டே வாங்க.
வெயில் காலையில எந்த அடி அடிக்கும்.
வெயில் முகத்துக்கு நேரம், அதாவது கிழக்கு திசையை நோக்கி போறோம்னா சூரிய உதயம், அதான் அப்படி இருக்கு. சரி, அடுத்து பாப்போமா? இப்போ வண்டிக்கு பெட்ரோல் போட்டாச்சு. என்ன பெட்ரோல் போட்டாச்சு. அடுத்து யாருக்கு பெட்ரோல் போடணும்?
நம்ம பெட்ரோல் போடணும், டீ குடிக்கணும்.
நம்மளுக்கு பெட்ரோல் போடணும்.
கிளம்புவோமா?
பெட்ரோல் மீன்ஸ் டீ. பெல்ட்டை போட்டுக்கோங்க, சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. சரி, டீ இப்போ குடிக்கிறத இப்போ வந்து டீ குடிக்க போறோம். இப்போ டீ குடிச்சா தான் வண்டி ஓடும். இப்போ கடையில பாட்டு படிக்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தவிர்த்துக்கோங்க. அதை டீ கடையில பாட்டு படிச்சிட்டு இருக்கு. அப்பாவி அப்பா போய் டீ வாங்க போயிருக்காங்க. டீயும் வடையும். வண்டிக்கு பெட்ரோல் போட்டாச்சு, இப்ப நம்மளுக்கு பெட்ரோல் போடுறோம். டீ வரட்டு வந்து கொண்டு இருக்கிறது. அப்பா பாருங்க, வடை சாப்பிட டீ சாப்பிட பாட்டு படிக்க தவிர்த்துக்கோங்க.
உளுந்த வடை ரெண்டு வடை தானே?
வெரி குட். ஆமா, அப்பாவி அப்பா வந்து வடை சாப்பிட டீ சாப்பிட சாப்பாடு சாப்பிடனா ரெண்டு வடை எனக்கு மட்டும்தான் அந்த ரெண்டு வடையும். எங்கேயாச்சும் உங்களுக்கு?
நல்லா சூடா இருக்கு. போன டீ நல்லா ஆசை சொல்லிட்டேன்.
எனக்கு வந்து யூஸ் அண்ட் த்ரோலையே போதும்.
காப்பு தான். வடை நல்லா இருக்கா? வடை நல்லா இருக்கா?
பரவாயில்ல.
பரவாயில்ல என்ன?
அந்த கடைக்கு இது பரவாயில்ல. அங்க அன்னைக்கு வாங்கினால சூடு இல்ல, அது ரைட்டு.
இல்ல வடை சூடா இருக்கா? அப்படி இல்ல இப்ப போட்ட வடை தானே.
இவ்வளவு நேரம் ஆக்குதுன்னு பாருங்க அப்பாவி அப்பா. ஆமா, ஹாய் காமிங்க, அது ஒண்ணுதான் ஆக்குறீங்க.
டீ குடிச்சோடனே அந்த கையில அந்த இது
அப்படி இல்ல, Tea tea repeat one bathroom, டிபி டீ ரீ டீ.
சொல்லுங்க. ம் ம் ஆமா. இந்த வண்டி வந்து நம்ம எந்த இலக்கோ அந்த இலக்கெல்லாம் போய் நிற்கும்.
ஆஹ் நேரம் ஆகுது, டக்குன்னு கிளம்புவோம். சாமி கும்பிட்டுட்டு கூட நம்ம சௌரியமா ஒரு கடையா நின்னுட்டு வரலாம்.
ம்
சரி, வீடியோ வந்து எடுத்துட்டு ஃபுல்லா ஃபுல்லா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் லோட் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க.
சரி,
அப்பாவி அப்பாவுக்கு என்ன ஆசைன்னா அவங்களுடைய ஸ்ட்ரக்சரை வந்து ரசிக்கணுமா. ஃபுல் ஃபுல் கப் போட்டு டிரைவ் பண்றத வந்து இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா, டிரைவ் பண்றத வந்து அவர் ரசிக்கணுமா.
சட்டை ஃபுல்க போட்டுக்கல, அதான்.
எப்போ வீடியோ லோட் ஆனதுக்கு அப்புறம் வீடியோ எடுத்து பாக்குறதுக்கு. தன்னை தானே ரசிக்கிற ஒரு மனிதன்னா நம்ம அப்பாவி அப்பா மட்டும்தான்.
நீங்க என்ன செய்வீங்க?
நாங்க பாப்போம், ஜஸ்ட் பாத்துட்டு வச்சிருவோம். உங்களே மாதிரி பலபடி பலபடி பலபடி. ஒரே ஒரு காரணம் சொல்றேன், ஒரு போட்டோ எடுத்தாலும் ஆஹ் ஒரு வீடியோ எடுத்தாலும் அப்பாவி அப்பா குணம் என்ன தெரியுமா?
ஆ
நான் உறவுகள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன குணம் தெரியுமா? அத பலபடி பலபடி அந்த அப்பாவை மட்டும் அவங்க அவங்க போட்டோ அவங்க கிளிப்பை மட்டும் சூம் பண்ணி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அது பல தடவை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஒரு தடவை பார்த்தோம், சரி நம்ம நல்லா இருக்கோமா அப்படிங்கறதோட கிடையாது, பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அது வந்து அப்பாவி அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு பழக்கம். நல்லா இருக்கும், சிரிப்பா இருக்கும். அப்ப பார்க்கல அப்பா அப்பா பார்க்கல சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும் தோணும் அந்த பிஹேவியர் பார்க்கும்போது. இதே மாதிரி உங்க அனுபவத்துல இருக்கான்னு சொல்லுங்க. உங்க வீட்டுல யாரும் இப்படி இருக்காங்களான்னு சொல்லுங்க. தன்னை தானே, அதாவது போட்டோ வீடியோஸ் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, தன்னைத்தானே ரசிச்சுட்டு இருக்கவங்க, அடுத்தவங்கள இல்ல தன்னைத்தானே. அந்த அனுபவத்தை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரியா? கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு கால் கையில கழுவிட்டு கோயிலுக்குள்ள போக போறோம். அங்க வந்து அந்த யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மந்திரம் காதுல கேட்கும். இடையிடையே நாங்க எடுக்கும் போதும் வரத்தான் செய்யும், அதை தவிர்த்துக்கோங்க.
இந்த யாகத்துல வந்து மூணு மணி நேரம் உட்கார்ந்தா அவ்வளவு பவராமா, பவரான இது
பவரு இவர் வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வந்து கற்பக விருட்சம் எப்படி, கற்பக மரம் எப்படி, கேட்டதெல்லாம் விருட்சம் மரம் ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டு கேட்டதெல்லாம் தரும்ல, அதே மாதிரிதான் இவரும்.
கற்பக மரம் மாதிரி. அம்மா
அதுக்குதான் இவர் பேரு கற்பக விநாயகர். நம்மளை கேட்ட வரம் கொடுப்பாரு. நல்லதா இருக்கும் போது நல்ல விஷயங்களுக்கு கேட்ட வரம், கேட்ட அதைத்தான் சொல்ல வர, கேட்ட வரம் நம்மளுக்கு கண்டிப்பா இவர் தருவாரு.
அதுக்காண்டி கெட்டதும் கொடுக்க மாட்டார், நல்லதான் கொடுப்பாரு.
படிப்பு, ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம், திருமண தடை எல்லாமே இங்க வந்து நிவர்த்தியாகும். சூப்பர் வேல்யூவான தெய்வம். சரியா? உண்மைக்குமே சக்தி வாய்ந்த விநாயகர்.
வாங்க கும்பிடுவோம்.
வாங்க அவரை தரிசனம் பண்ணுவோம். பணம் வாங்கியிருக்கோம். குட்டியா பர்ஸ்ல வச்சிருக்கிற மாதிரி ரோச்சில் வச்சிருக்கிற மாதிரி மந்திர சவுண்டு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மந்திர சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வாங்க போய் செதறிக்காய் உடைக்கணும், விளக்கு போடணும், அப்புறம் தான் உள்ள போய் கும்பிட போகணும். சரியா? விளக்கு போடையில வந்து இங்க அங்க சவுண்ட் கேட்காத இருந்தாலும் இப்ப சொல்லிடுறேன், தேங்காய் எண்ணெய் விளக்கு போடணும். கல்விக்கு முன்னேற்றத்துக்கு தேங்காய் எண்ணெய் விளக்கு.
இந்த கற்பூரம் பாக்கெட் பணம் வாங்கியிருக்கோம்.
செதறுகாய் உடைச்சு செதறுகாய் உடைச்சிட்டு அதோட பண்ணக்கூடாது, அதை உரிக்கணும்.
ஏமா இது வரமாட்டியா?
இந்தாங்க, நான் உரி இந்தாங்க, நான் உரிக்க கொண்டாங்க. மீனே காணும்டா. நீங்க போடு, நீங்க போடு. வாங்க விளக்கு போடலாம். சரியா?
செதறகாய் போட்டாச்சு,
தீப்பெட்டி அங்க வச்சிருக்கோம்.
தேங்காய் விளக்கு போட்டாச்சு.
தீப்பெட்டியும் தேங்காய் போட்டாச்சு. பாக்கெட்டு தீப்பெட்டியும் மிச்சம் இருக்கு, இருக்கட்டும், யாருக்காவது இல்லாதவங்க எடுத்துக்குவாங்க.
மருத மரமா இது மருத மரம் தலை விஷயம்
இங்க உள்ள தலை விருட்சம் மருத மரம்.
போக முடியாது.
மந்திரம் சொல்றத தவிர்த்துக்கோங்க.
யாகம் வளர்க்காங்க, கொஞ்சம் கேட்காத தவிர்த்து. இந்த கோயில்ல எப்பவும் யாகம் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குன்னு தனி இடத்த பத்தியா யாகம் வளர்க்க.
தரிசனம் பண்ணியாச்சு. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை நல்லா கும்பிட்டாச்சு. நம்ம உறவுகளுக்காண்டி நம்மளுக்காண்டி கும்பிட்டாச்சு. நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் இதே போல நல்ல முறையா இருக்கணும். ஓகேவா? இதே மாதிரி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆஹ் இப்ப வந்து நம்ம சாப்பிடுவோம். என்ன சாப்பாடுல இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட், அது என்னன்னு வீடியோல போய் பார்ப்போம்.
சாப்பிடறத
சரியா?
என்ன சாப்பாடு வீடு வந்து பாருங்க.
வீடியோல பார்ப்போம். அப்பாவி அப்பாவுடைய சுயரூபத்தை அப்ப பாப்பீங்க.
ம்.
சரி, சாப்பிடுவோம்.
இது அருமையாக்கா கூட கூட சொல்லுவீங்க. செட்டிநாடு செட்டிநாடு பலகாரம் அந்த கடையை எடுப்பா. அப்படியே பாட்டை வாங்கியிருக்கோம் செட்டிநாடு பலகாரம்.
பருப்பு குழம்பு, சிறுகிழங்கு பொரியல்.
ம்.
அதே போல உறவுகள் எல்லோரும் எங்க வீட்டுக்கு பிள்ளையார்பட்டியில வச்சு பருப்பு குழம்பு சிறுகிழங்கு சாதம் சாப்பிட வாங்க.
சரி, அந்த பக்கடம் எடுத்து போடலையோ?
பக்கடாவா? எங்க போனாலும் அப்பாவி அப்பா பக்கடா விடுதாங்களா பத்தியலா?
ஏமாற்றம் அடைந்த அப்பாவி அப்பா.
ஏமாற்றம் ஏமாத்தமா இருக்கோ? பக்கடா இல்லைன்னா மூஞ்சி போற பக்கம் பாருங்க.
சரி, சரியான ஆளு.
அப்படியா?
பக்கடா இல்லாம சாப்பாடு இறங்கணும். அந்த கொஞ்சம் பக்கடா, அதுவும் அவ அக்கா, இவ ஃபேமிலி தான் இவ்வளவு கெடுத்து வைக்கிறது.
ஆமா, அந்த வீ
அப்பா அம்மா அக்கா எல்லாரும் சேர்ந்து கெடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஃபேமிலியே பக்கடா சாப்பிடும். அவ அக்கா அன்னைக்கு ஊர்ல இருந்து வந்தது வாங்கிட்டு வந்துருச்சு. நானா பக்கடா வீட்டுல வாங்கவே விட மாட்டேன். அவ அக்கா வாங்கி வந்துருச்சு.
ஆமா.
எல்லாக்கா சாப்பாடு எப்படி இருக்குன்னு உறவுகள்ட்ட சொல்லுங்க.
சூப்பரா இருக்கும்.
இந்த சிறுகிழங்கு வந்து மேகி மசாலா போட்டு பண்ணது.
போட்டு பொரிச்சிருக்கேன் வித்தியாசமா.
எல்லோரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க உறவுகளே.
சாப்பிட வாங்க.
நல்லா கற்பக விநாயகரை நல்லா நான் தரிசனம் பண்ணிட்டேன். நம்ம உறவு எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிட்டேன். எல்லோரும் நல்லா நல்லபடியா இருப்பாங்க.
தரிசனம் எப்படி பண்ணாங்க தெரியுமா? ஓடி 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 சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, வந்தாச்சு. திருப்பி ஆளை காணும், எங்கடான்னு பாக்க போய் மறுபடியும் நிக்காங்க. சுத்தி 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 விட்டா அந்த கற்ப விநாயகரை கையில தூக்கிட்டு போங்க சொன்னா அப்பா பாறையோட சேர்த்து தூக்கிட்டு வந்துரும். சிலையோட பாறையோட அப்படியே தூக்கிட்டு வந்துரும்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தெய்வம் கற்பக விநாயகர்.
இது வந்து குடவர கோயில்னு. எஸ், ரொம்ப பிடிச்சது எங்களுக்கு வந்து.
அவரை நான் வந்து ஒரு நாளையில ஒரு பத்து மணி நேரமா அவர் நினைக்காம இருக்க மாட்டேன். பத்து மணி நேரம் அப்படின்னு
ஆமா, ஆனா கடைசியில ஒரு பக்கடாக்கு அப்பா ஏமாந்துருச்சு. பக்தியில ஜெயிச்சாச்சு, பக்கடாக்கு ஏமாந்தாச்சு. அவ்வளவுதான். சரி, சாப்பிட்டுட்டு பாப்போம். நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பாடு ருசியா இருந்தது. வீட்டுல வச்சு கொண்டு வந்து நம்ம இந்த மாதிரி டிராவல்ல சாப்பிடுறது நல்லாதான் இருக்கு.
நல்லா மரத்து நிழல்ல வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கு.
இப்ப வந்து ரிட்டர்ன் கிளம்பிட்டோம் நாங்க.
பக்தியில வந்து நான் வந்து வின் பண்ணிட்டேன். ஆனா பக்கடால வந்து தோல்வி அடைஞ்சிட்டேன்.
பக்கடா விடவே இல்லை அப்பாவுக்கு. பக்தியில ஜெயிச்சுட்டு
பக்கடால தோல்வி அடைஞ்சிட்டேன்.
ஏமாற்றம் ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க அப்பா.
நான் தான் உங்களை எடுத்து வச்சுட்டு வாங்கன்னு நான் கேட்டேலா, நீ வேணும்னே நீ செய்வமா நீ? ஏம்மா நீ திங்காட்டியா இருக்கு, நான் சாப்பிடலான்னு என்னமா அர்த்தம்? என்னம்மா நீ மோசமான
அது கிடையாது, நான் திங்க கூடாதுன்னுலாம் கிடையாது.
ஆஹ் அது என்ன பலகாரம்?
நான் சாப்பிடலாம், என் ஹெல்த்துக்கு நான் சாப்பிடலாம், நீங்க சாப்பிடக்கூடாது.
நீ சொல்றது ரைட்டு. நீ சொல்றது நூத்துக்கு நூ நூறுக்கு நூத்தம்பது உண்மை.
அதுக்கு தான் நான் எடுத்து வைக்க மாட்டேன், பக்கடா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
நான் ஏன்னா நான் வந்து நான் வந்து ப்ரெஷர் மாத்திரை சாப்பிடுதேன் அப்படிங்கும்போது கண்ட்ரோலா தான் இருக்கணும், தப்பு இல்லை.
திடீர்னு மூக்கொழியா ரத்தம் வந்துரும்.
ஆமா,
அப்படிங்கல நம்ம யார் கட்டுப்பாடா இருக்கணும்?
நான் தான் கட்டுப்பாடா இருக்கணும்.
இதுல வந்து எதிர்மாறு பாத்துக்கோங்க. எனக்கு வந்து லோ ப்ரெஷரு, அப்பாக்கு ஹை ப்ரெஷரு. இதுதான் எங்களுடைய ரீசன். நான் என்னெல்லாம் சாப்பிடணுமோ, ஆமா, நான் என்னெல்லாம் சாப்பிடணுமோ அதெல்லாம் அப்பா சாப்பிடும்.
ஹை ப்ரெஷர்னா தான் ரத்தம் வருமோ?
அப்பா என்னெல்லாம் சாப்பிட, அதாவது நான் எதெல்லாம் சாப்பிடாம இருக்கணும் அதெல்லாம் அப்பா சாப்பிடும். அப்பா சாப்பிடாம இருக்கிறத நான் இருக்கேன். ஏன்னா அது உண்மைக்குமே லோ ப்ரெஷரும் வித்து வந்து பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கம்மியா இருந்தாலும் பசி இருக்காது, தூக்கம் இருக்காது. அது அந்த மாதிரி எல்லாம் இஷ்யூ சொல்லுவாங்க. அது சரி பாப்போம், எப்படியோ நல்லபடியா இருந்தா சரிதான். இது மாதிரி தெய்வத்தை கும்பிட்டுட்டு நம்ம உறவுகளுக்கும் நம்மளுக்கும்.
நமக்கு நமக்கு என்னைக்கும் கற்பக விநாயகர் நமக்கு எப்பவும் துணை இருப்பாரு.
ஆமா ஆமா. ஆனா என்ன, வெயில் சரியான வெயில் சரியான வெயில் அடிக்கி.
அதே மாதிரி நம்ம உறவுகளுக்கும் துணை இருப்பாரு.
காலையில எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா வந்தோம், இப்ப பாருங்க எப்படி ஆகி போயிட்டோம்னு. ஆளுலாம் வெயில்ல ரொம்ப இதாயிட்டோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கணும்.
நம்ம உறவுகளுக்கு நம்ம வீடியோ எல்லாமே பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும்.
அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
பிடிக்கும்.
பாய் பாய் பாய்.
அதே போல உறவுகள் யாரும் வெளியில பாத்தீங்கன்னா, நாங்க போ- போன இடத்துல எல்லாம் பாக்குறாங்க, பேச சிரிக்கிறாங்க. ஆனா நேர்ல வந்து பேச மாட்டேங்காங்க. நேர்ல வந்து பேசுங்க, நாங்க நல்லா பேசுவோம். நம்மளுக்கு அதுதானே நம்ம விரும்புறதே. என்ன, அதான் சந்தோஷம் நம்மளுக்கு. ஓகே, சரி, அடுத்த
உங்களால் தான் நாங்க.
அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you, bye.